Hi my dear friends, brothers, sisters and குட்டீஸ், welcome to Kavitha Kavithaigal. இன்றைய கவிதை தலைப்பு ஒரு தலை தருதலைகள். தெரு திரும்ப இயலவில்லை, சாலையில் சுதந்திர நடைகளில்லை, பேருந்தில் நிம்மதி பயணமில்லை, கல்விக்கூடங்களில் பயமற்று பயில்தலில்லை, அலுவலகத்தில் அத்தனை பாதுகாப்பில்லை, இருண்டவுடன் பதறி தவிக்கும் பெற்ற வயிறுகள் இல்லாமலில்லை. இது நவநாகரிக உலகு, சமத்துவ பூமி என்றெல்லாம் ஒப்புக்கு சொல்லிக் கொள்ளலாம். நீங்கள் பெண்களின் தைரியத்திற்கு பெப்பர் ஸ்ப்ரே பரிந்துரைத்துவிட்டு காம கழுதைக்கு வயது குறைவென விடுவித்து தையல் மிஷின் பரிசளிக்கிறீர்கள். உங்கள் அற்புத திரைப்படங்களில் போதையில் திரியும் ஊதாரிகளுக்கு குலவிளக்குகளை ஹீரோயினாய் வாரி வழங்குகிறீர்கள். கவலையின்றி கடைத்தெரு கடத்தல் அவ்வளவு சாதாரணமில்லையே பெண்களுக்கு. காதலின் அர்த்தம் தெரியாத கலிசடைகளால் இன்னும் இன்னும் எத்தனை பெண் ஜென்மம் இங்கே மாள்வது? பிடிக்காதென மறுத்தால் ஆசிட் ஊற்றி சிதைப்பது, முடியாதென்றால் கழுத்தறுத்து கதை முடிப்பது, ஒதுங்கிச் சென்றால் ரயிலில் தள்ளி அழிப்பது. உள்ளத்தின் உணர்வுகளை அறியாத மிருகங்கள் எல்லாம் ஆறறிவு சட்டை போட்டு அலைகின்றன. விரட்டி விரட்டி வருவதல்ல காதல். உங்கள் வன்மங்களுக்கு இரையாகவா இப்பூவுலகில் இறைவிகள்? வலிகளை மட்டுமே சுமந்தலைய பிறந்தவர்களல்ல பெண்கள். உங்கள் காம இச்சைகளை தூர எறிந்து உங்கள் சக உயிரினை மதித்திட பழகுங்கள். போதும், இப்புவி இன்னும் பெண் கண்ணீரில் நனைய வேணாம். விருப்பில்லாமல் இனி தொடர்ந்து அலைய வேணாம். சக உயிரினை உயர்த்திட உங்களால் முடியாது போனாலும் உயிர்த்திடவேனும் துணை நில்லுங்கள். பணியிடங்கள் பாதுகாப்பு பல் இளிக்கிறது. ஒழுங்காக வேண்டும் இங்கே சட்டம் ஒழுங்கு. கோடி கைகள் கூடினால்தான் ஆகுமென்றால் இனி கோரிக்கைகள் எல்லாம் வாய்ப்பே இல்லை. உணர வேண்டியவர்கள் உணருங்கள், போதும் கொஞ்சம் நிமிருங்கள். செத்துப்போன என் சகோதரியின் இரத்தக்கசிவு தேசமெங்கும் வீசிக் கிடக்கிறது. திருந்திய சமுதாயம் படைப்போம், அதிலேனும் பெண்மையை போற்றுவோம்.